அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாகவே இந்த 2025ஆம் ஆண்டில் நிறைய கிரக பயிற்சிகள் இருக்குது. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நிறைய வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்பட போகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் இந்த உலகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் இருக்கும். மேலும் இந்த கிரக பயிற்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான பயிற்சி, அதாவது சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி அப்படின்னு முக்கியமாக நம்ம பார்க்கக்கூடிய 3 பயிற்சியுமே இந்த வருடம் நடக்க போகுது. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இனிமேல் வரக்கூடிய நாட்களில் என்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் சிவன்மலை சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக முழுமையான பலன்கள் தெரிந்து கொள்ளணும், உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளை எல்லாம் நீக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் தீரும். நாம் இப்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு பார்க்கும்போது இந்த நாட்களில் உத்தியோகத்தில் நீங்கள் கணிசமான முன்னேற்றத்தை பெற்றிருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. சக பணியாளர்களின் ஒத்துழைப்பை நீங்கள் பெற முடியும். பணியில் உங்களுடைய செயல்திறன் கண்டு நீங்கள் நிர்வாகம் உங்களுக்கு வெகுமதிகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்க போகுதுங்க. புதிய தொழில் தொடங்க நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த நேரம் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஏற்ற நேரமாக இருக்கும். நீங்கள் ஒரு புதிய தொழில் கூட தொடங்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏற்கனவே தொழில் செய்கிறவங்க இந்த நாட்களில் தங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு விரிவாக்கத்தை மேற்கொள்வதை தள்ளி போட வேண்டும் அப்படின்னும், மேலும் காதலர்களுக்கு இது மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. கணவன் மனைவி உறவுல சிறு சிறு சச்சரவுகள் ஏற்படலாம். அதே போல அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். தங்களுடைய வாழ்க்கை துணை அதிக உணர்ச்சி வசப்படும் போது அமைதியோடு இருக்க வேண்டியது நல்லது. சண்டை சச்சரவுகளை தவிர்க்க முடியும். உங்களுடைய பொருளாதார நிலை இந்த நாட்களில் ரொம்பவே சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நிதிநிலை மேம்பட குடும்பத்தினருடைய ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய உடல் மற்றும் மனநலம் இரண்டுமே வலுவானதாகவும் கவர்ச்சிகரமானதாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காதலர்களுக்கு இது மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைய போகுது. குறிப்பாக இந்த பிப்ரவரி மாதம் ரொம்பவே சிறப்பாக இருக்கும்னு சொல்லலாம். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள். இது உங்களுடைய மனதில் நீங்காத நினைவாக இருக்கும். உங்களுடைய உறவு குறித்த விஷயங்களை மூன்றாவது நபர்களிடம் பகிர்ந்து கொள்ளாமல் இருக்கிறது நல்லது. கணவன் மனைவி உறவுல சிறு சிறு தகராறுகள் எழலாம். எனவே அமைதியோடு இருங்க. அதனை தவிர்க்க வேண்டியது அவசியம். மேலும் உங்களுடைய குடும்ப விஷயத்துல மூன்றாம் தரப்பினருடைய தலையீட்டை அனுமதிப்பதை தவிர்க்க வேண்டியது நல்லது. குடும்பம் மற்றும் நண்பர்களுடனான உறவுகள் சில சவால்களை ஏற்படுத்தலாம். நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்படி அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாட்களில் உங்களுடைய பொருளாதார நிலையில ஸ்திரத்தன்மை கண்டிப்பாக காணப்படும். பொருளாதார முன்னேற்றத்தையும் நீங்கள் காண முடியும். உங்களுடைய பொருளாதார முன்னேற்றத்திற்கு குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் உதவியாக இருப்பாங்க. உங்கள் முழு ஆதரவு உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அதாவது அவர்களுடைய ஆதரவு உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அவர்களுடைய ஊக்கமும் வழிகாட்டுதலும் பொருளாதார இலக்கை அடைவதில் உதவிகரமாக இருக்கலாம். இருந்தாலும் உங்களுடைய நிதி சார்ந்த விஷயங்களை விவேகத்தோடு அணுகுவது மிகவும் நல்லது. அதே போல் உங்களுக்கு வெளியிலிருந்து வரக்கூடிய கருத்துக்கள் அல்லது ஆலோசனைகளை பெறுவது நிதிநிலையை சிக்கலாக்கும். கூடுதலாக இந்த நேரத்தில் எந்த ஒரு புதிய வணிக முதலீடுகளையும் செய்வதை தவிர்க்கிறது நல்லது. உங்களுடைய விருப்பங்களை முழுமையாக மதிப்பிடுவதற்கான வாய்ப்பை பயன்படுத்துவது எதிர்காலத்தில் நல்லதொரு பலனை கொடுக்கும். சரி, உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய உத்தியோகத்தில் கண்டிப்பாக வளர்ச்சி காணும் நாட்களாக இனி வரக்கூடிய நாட்கள் இருக்க போகுது. உங்களுடைய கடின உழைப்பிற்கான பலன்களை நீங்கள் பெறுவீங்க. முயற்சிகளுக்கு புதிய உரிய பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சக ஊழியர்கள் உங்களுக்கு கண்டிப்பாக ஆதரவாக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம். மேலும் இது மட்டும் இல்லாமல் பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். தகவல் தொடர்பு துறையை சார்ந்தவங்க பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு தொடர்பாக பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். ஏன் அப்படின்னா கிரக தாக்கங்கள் காரணமாக வெகுமதிகளை பெறுவதில் சிறிது தாமதங்கள் ஏற்படலாம். சினிமா மற்றும் ஊடகத்துறையில் ஈடுபடுறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சிறு சிறு மோதல்களை சந்திக்க நேரிடலாம் எனவும் நிர்வாகத்தை எச்சரிக்கையோடு அணுகுவது நல்லது. சுகாதாரத்துறையில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் தங்களுடைய முயற்சிகளுக்கு நிர்வாகம் மற்றும் நோயாளிகளிடமிருந்து அங்கீகாரத்தோடு தொழில் முன்னேற்றத்திற்கான சாதகமான கட்டத்தை எதிர்பார்க்க முடியும். சட்டத்துறையில் இருக்கிறவங்க இந்த நேரத்தில் செழித்து சிறிது பின்னடைவை தொடர்ந்து வெற்றி அடைவாங்க அப்படின்னு சொல்லலாம். உற்பத்தி துறையில் இருக்கிறவங்க தொழிலில் சாதனைகளை புரிந்து இது சிறந்த காலமாக காட்டுவாங்க. ஆராய்ச்சி துறையில் இருக்கிறவங்க தனி நபர்கள் தங்களுடைய புதுமையான பங்களிப்பை சமூகத்தால் ஒப்புக்கொள்வதற்கு ஒரு சிறந்த தருணம் அப்படின்னு சொல்லலாம். சரி, தொழில் அப்படிங்கிறது எல்லோருக்குமே ரொம்பவே முக்கியங்க. அந்த வகையில் தொழில் துறையில் தொழிலில் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாட்களாக இனி அமையப்போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் இந்த நாட்கள் புதிய தொழில் முயற்சிகள் உங்களுக்கு கவனமாக இருக்கணும் அப்படின்னும், புதிய முதலீடுகள் குறித்து எச்சரிக்கையோடு செயல்பட வேண்டும் எனவும், அப்படியே முதலீடு செய்ய வேண்டும் எனவும், உறுதியானால் குறைந்த மூலதனத்தோடு புதிய நிறுவனத்தை தொடங்குவது நல்லது எனவும் சொல்லப்படுது. ஏற்கனவே தொழில் செய்யக்கூடிய நபர்கள் இந்த நாட்களில் செயல்பாடுகளை விரிவுபடுத்த பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். மேலும் கூட்டாண்மை ஏற்பாடுகளில் நுழைவதை தவிர்க்கிறது நல்லது. எனவே வியாபாரத்தில் இருக்கிறவங்க தங்களுடைய நிறுவனத்தின் விவகாரங்களை வெளிப்படுத்தும் போது கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். சரி, நம்ம எல்லோருக்கும் ரொம்ப முக்கியமானது ஆரோக்கியம். ஆரோக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நபர்களுக்கெல்லாம் என்ன மாதிரியாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதற்கு காரணமாக உங்களுடைய நிம்மதியான மன ஆரோக்கியமும் இருக்கும். குடும்பத்தில் காணப்படக்கூடிய அனுகூலமான சூழ்நிலை உங்களுடைய மனதிற்கு அமைதியை கொடுக்கும். குடும்ப உறுப்பினர்கள் ஒருவருக்கு ஒருவர் புரிந்துணர்வையும் ஊக்கத்தையும் வழங்குவாங்க என எதிர்பார்க்கலாம். இதன் மூலமா உணர்ச்சி ரீதியாக ஆரோக்கியமான வீட்டு சூழலை வளர்ப்பாங்க. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா இந்த காலம் ஆரோக்கியத்திற்கு முன்னுரிமை அளிக்கவும் குடும்ப உறவுகளை வலுப்படுத்தவும் அனுமதிக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. ஆரோக்கியத்தில் அதிகமான கவனம் செலுத்துறதும் ரொம்ப நல்லது. மாணவர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பள்ளி மாணவர்களுக்கு சிறந்த ஆசிரியர்களுடைய வழிகாட்டுதல் கிடைக்கும். இதன் மூலமாக அவர்கள் பலன் அடைவாங்க மற்றும் பாராட்டத்தக்க கல்வி சாதனைகளை புரிவாங்க. மேலும் உங்களுடைய இளங்கலை படிப்பில் ஈடுபட்டிருக்கக்கூடிய ரிஷபம் ராசி மாணவர்கள் தங்களுடைய கல்வி தேடல்களில் மகிழ்ச்சிகரமான விளைவுகளை அனுபவிப்பாங்க. வெளிநாடுகளில் முதுகலை படிப்பை தொடர விரும்பியவர்கள் தங்களுக்கு விருப்பமான நாட்டில் படிக்க வாய்ப்பு கிடைக்க பெறுவாங்க. ஆராய்ச்சி மாணவர்கள் தங்களுடைய ஆய்வறிக்கையை அறிவியல் சமூகத்தால் அங்கீகரிக்கும் நோக்கில் செயல்படும் போது பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது நல்லது. உங்களுடைய வழியில சில சவால்கள் இருந்தாலும் கூட அது கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். அதனால் நீங்கள் எந்த வகையிலையும் பயப்படாமல் இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அலுவலகத்தில் புதிய வாய்ப்புகளை தேடுவதற்கு ஒரு சிறந்த நேரம். உங்களை நீங்கள் ரொம்பவே முழுமையாக நம்புங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு கை கொடுக்கும். மேலும் பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்பவே அதிர்ஷ்டசாலி அப்படின்னு சொல்லலாம். பணம் வரும். இதனால் நல்ல பொருட்களை வாங்க முடியும். இன்று முதலீடு செய்ய முடியும். யாருக்காவது பணம் கொடுக்கும்போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். ஏன் அப்படின்னா அதை மீண்டும் பெறுவதில் உங்களுக்கு ரொம்ப சிரமம் ஏற்படலாம். வணிகர்கள் நிதியை திரட்டுவதிலும் வெற்றி பெறுவாங்க. இது வணிக விரிவாக்கத்திற்கு ரொம்பவே உதவும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு அடையாள பண்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டமான நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிங்க் கலர். அதிர்ஷ்டமான நாள் வெள்ளிக்கிழமை. அதிர்ஷ்டமான எண் 6. வலிமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உணர்ச்சி, நடைமுறை, நுணுக்கமான பொறுமை, கலை, இரக்கமுள்ளவர்களாக நீங்கள் இருப்பீங்க. உங்களுக்கு சின்னம் காளையாக சொல்கிறாங்க. மேலும் உடல் பகுதி, கழுத்து மற்றும் தொண்டை பகுதிகள் உங்களுக்கு சொல்லப்படுது. இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரியான பலன்களை நாம் தினந்தோறும் பார்த்துக்கிட்டு தாங்க இருக்கிறோம்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் ரிஷபராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய அடுத்தடுத்த நாட்களில் 2025ஆம் ஆண்டில் என்ன மாதிரியான பலன்கள்லாம் அமைந்திருக்கு அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.